தம்பி, தாங்களும் இப்பொழுது இந்த ஒரு எல்லையில் வாழக்கூடிய அனைத்து தெய்வங்களும் தங்களுக்கு துணையாக இருக்கிறது. எனக்கு முன்பதாக அக்னியை மூட்டி அந்த அக்னியில் இறங்கி சத்தியம் செய்துவிட்டு பிறகு வடதேச நீலவன பளிங்குப்பாறை சென்று வர வேண்டும் தம்பி. அப்படியே அவனே போகணும்.
அண்ணா, நீங்கள் தெரிவித்தபடியே உங்களிடத்தில் சத்தியம் செய்து வடதசை பழங்கிப்பாற செல்ல வேண்டும். எனக்கு ஆசி வழங்க வேண்டும் அண்ணா.
ஆகட்டும் தம்பி. இப்பொழுது நம்மளே வைத்து ஆபத்துக்குரிய அனாதரிச்ச கண்ணபிரான் இருக்கிறார் அல்லவா, அவருக்கு முன்பதாகவே தாங்கள் அக்னியை மூட்ட வேண்டும். அந்த அக்னியில் இறங்கி தாங்கள் சத்தியம் செய்துவிட்டு பிறகு அந்த நீலவன பளிங்குப்பாறை சென்று வர வேண்டும் தம்பி.
அப்படியா? அன்னையில் மேல் அணையல் அர்ஜுனனோ வழி நடந்தேன்.
அர்ஜுனன் நான் வழி நடந்தேன்.
அன்னையில் மேல் அணையல் அக்கினியில் இறங்கி வாரேன்.
கோபமாகி அர்ஜுனன் நான் வழி நடந்தேன்.
தந்தையில் மேல் அணையல் தாண்டிரையில் மூழ்கி வாரேன்.
தன்னையனே அர்ஜுனன் தாம செய்தேன்.
சந்திரனை சாட்சி வைத்து அக்கினியில் இறங்கி வாரேன்.
ஆதிசிவன் தன்னையனே அர்ஜுனன் சத்தியம் செய்தேன்.
சூரியனை சாட்சி வைத்து சுடநெருப்பில் இறங்கி வாரேன்.
பூமிதனை தான் நினைத்து சத்தியம் செய்தேன்.
சங்கடங்கள் தேவையில்லை தாண்டிரையில் மூழ்கி வாரேன்.
ஆயிரகாலே மண்டியிட்டு எங்கே தன்னை சத்தியம் செய்தேன்.
கண்ணனையும் சத்தியம் செய்து கண்டிவானோ வழி நடந்தேன்.
ஆயிரகாலில் மண்டியிட்டு எங்கே நானும் சத்தியம் செய்தேன்.
அண்ணா, நீங்க சொன்ன முறைப்படி அக்கறையை சத்தியம் செய்து விட்டேன்.
தம்பி அர்ஜுனா, தாங்கள் செய்யக்கூடிய சத்தியத்தை நான் பார்த்துப்பட்டேன் தம்பி. எழுந்து வாருங்கள். தாங்கள் வடதேசம் சென்று அந்த மும்முகப்பு பாசிபதக்கனை பெற்று வர வேண்டும் தம்பி. இது உன்னோட காண்டிவனத்தால் சத்தியம். எழுந்து வாருங்கள் தம்பி.
வருகிறேன்.
தம்பி அர்ஜுனா, இருந்தாலும் தாங்கள் இந்த ரூபத்தில் சென்றால் அந்த பாசிபதக்கனை பெற முடியாது.
சரி,
தாங்கள் எப்படி செல்ல வேண்டும், எந்த ரூபத்தில் செல்ல வேண்டும் என்று நம்முடைய மதிப்புக்குரிய கண்ணபுரானிடத்தில் அறிந்துவிட்டு கேட்டு அறிந்துவிட்டு பிறகு செல்ல வேண்டும் நீலவன பழங்கிப்பாறை.
சொல்லுங்கள்.
இருந்தாலும் தாங்களுக்கு துணையாக நான் வருவதில்லை. இப்பொழுது இதோ என்னுடைய கரத்தில் இருக்கக்கூடிய இந்த சூடாமணி புஸ்தகத்தை உனக்கு தருகின்றேன், இதை பெற்று செல். இந்த சூடாமணி புஸ்தகத்தில் என்ன எழுதியிருக்கிறது என்றால், தான் கொல்ல வந்த பசுவை தானே கொன்றால் தோஷமில்லை என்று எழுதியிருக்கின்றது. அதன்படி அந்த சூடாமணி என்ன எழுதியிருக்கின்றதோ அதன்படி சென்று அந்த ஈசன் கையில் இருக்கக்கூடிய இடது கையில் இருக்கக்கூடிய முன்முகப்பு பாசிபதக்கனை பெற்று வந்து நாம் ஐவருமே அந்த 18 நாள் பாரத பொருளை விட்டு இழந்த நாட்டை பெற வேண்டும். தம்பி, நாங்கள் உன் வரை எதிர்பார்த்து பர்ணசாலை அமைந்து கொண்டிருக்கிறோம். தாங்கள் சென்று வர வேண்டும் பழங்கி நீலவன பழங்கிப்பாறை.
தங்கள் உத்தரவின்படியே கண்ணனுடைய ஆலோசனையை கேட்டு அதன் மேல் நடந்து சென்று பழங்கிப்பாறையிலே பாசுபதாஸ்திரத்தை பெற்று வர எனக்கு உத்தரவிடுங்கள்.
ஆகட்டும் தம்பி, சென்று வா இப்பொழுது.
கண்ணனிடத்தில் அத்தனை கேட்டுக்கொள்கிறேன். மைத்ரா, மதுசூதனா, நான் எப்படி செல்ல வேண்டும்?
அர்ஜுனா, உன் மீது சந்தேகப்பட்டதாலே இப்படி எல்லாம் சத்தியம் செய்திருக்கிறார் உன்னுடைய அண்ணன் தர்மன். ஆகையினால் எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. அவருடைய நம்பிக்கையை பாத்திரமாக இப்போது நீ சத்தியம் செய்து விட்டாய். இப்போது நீ பளிங்குப்பாறை செல்ல வேண்டும். இப்படி இல்லை, இந்த ராஜமுடி தரித்து செல்லக்கூடாது.
சரி சரி
காயுடி அணிய வேண்டும், ஜடாமுடி தரிக்க வேண்டும். அதாவது வடக்கே கைலங்கிப்பாறை முன்வைத்த காலை பின் திரும்பி பாராமல் செல்ல வேண்டும்.
சரி.
சென்று 7 செப்பூசி, 7 செந்நிற மலர்கள், 7 செவிலில் வைத்து அங்கு பூஜை செய்யும் போது ஈசனாகப்பட்டவன் உன்னுடைய பூஜையை சிரமேற்கொண்டு சந்தோஷத்திலே தருவார். உனக்கு உன்னுடைய பூஜையை மெச்சி தருவார். பாசி பதக்கன் மும்முகப்பு பாத பதக்கனை தருவார். அதை பெற்று சென்று பெற்று வந்தால் இந்த நாட்டையும் திரும்ப பெறலாம், உன்னையும் காப்பாற்றிக் கொள்ளலாம். அதற்காக நான் சொல்லும்படியாக நீ கைலங்கிரி மாலை செல்ல வேண்டும். சென்று வருவாயாக.
மைத்துனரே, நீங்கள் சொன்ன முறைப்படி 91 கம்பத்தை நாட்ட வேண்டும். ஆனால் இப்பொழுது காலபைரவர் இடத்திலே 30 அடி கம்பத்தை பெற்றுவிட்டேன்.
சரி, இதோ நானும் 30 கும்பத்தை பெற்றுக்கொள்.
தாங்களால் எனக்கு எதுவும்
சென்று வருவாய்.
60 அடி கம்பத்தை பெற்றுவிட்டோம். மீதம் எத்தனை மடங்கு நடக்கின்றது? யார் யாரை சந்திக்கப் போகின்றோம்? காளிதேவி வளர்ந்த நீலே கண்டு வேணும்
மோகினி வனத்தை நாடி கிருபையுடன் வழி
கிருஷ்ணமோகினி வனந்தனிலே கிருபையுடன் வழி நடந்து
கிருத்தமோகினி வனதனிலே கிருபையுடன் வழி நடந்து
பாவமெல்லாம் போக கண்டு பக்கினியா வழி நடந்து
தன்னை தேடி பாண்டிவான வழி நடந்து
உன்னை வைத்த காண்டவனே பின்திரும்பி பார்க்காமலே
பூமி தன்னை பார்த்ததனால் பின் திரும்பி பாராமலே
எதிரடியை செய்வதற்கு ஈசன் பாதம் நாடி சென்றேன்.
நல்ல பெருநடையா ஓடி வரேன் அடிவன
பகையடியை செய்வதற்கு
நல்ல பெருநடையா ஓடி வரேன் அடிவனா.
அர்ஜுனனாகப்பட்டவன் இப்போது கைலங்கிரி சென்று கொண்டிருக்கிறார். ஆனால் அவருடைய அண்ணன் சொன்னதைப் போல அவனும் அப்படி மனது மாறிவிடுவானா? பெண்ணாசை பிடித்து என்று சொன்னான் அல்லவா, அதை போல உண்மையாக அந்த மனதை ஐம்புலங்க அடக்கி செல்கிறானா அல்லது மனதை தடுமாறி விடுகிறானா என்று பார்க்க வேண்டும் அல்லவா? ஆகனை பரிசோதிக்க வேண்டும். அதற்காக அவனை பரிசோதிக்கலாம். ஆகையினால் அவனை பின்தொடர்ந்து செல்கிறேன். இந்த அருவியை பார்க்கிறேன். குற்றால மலையிலே கொதித்து வந்த தமிழிலே வற்றாத பேரழகே நீயாடு, தென்றல் வந்தாடும் அருவியிலே நீயாடு. குற்றால மலையிலே கொதித்து வந்த தமிழிலே வற்றாத பேரழகே நீயாடு.
தென்றல் வந்தாடும் அருவியிலே நீராடு.
காவியத்தின் ஒரு மகளே ஓவியத்தின் திருமகளே, காவியத்தின் ஒரு மகளே ஓவியத்தின் திருமகளே, சோவியத்தின் மருமகளே நீயாடு, எங்கள் சொந்த தமிழ் மருமகளே நீயாடு. குற்றால மலையிலே குதித்து வந்த தமிழிலே வற்றாத பேரழகே நீயாடு, தென்றல் வந்தாலும் அருவியிலே நீயாடு.
அருவியிலே நீரா
தமிழ் மொழி கொண்ட தங்கை தங்க நிறம் என்னும் மங்கை, தமிழ் மொழி கொண்ட தங்கை தங்க நிறம் என்னும் மங்கை, தவழும் கேரளத்தை வெள்ளத்திலே இனிமேல் தவழ்ந்தால் இனிமை வரும் உள்ளத்திலே.
தவழ்ந்தாய் இனிமை வரும் உள்ளத்திலே.
குற்றால மலையிலே கொதித்து வந்த தமிழிலே வற்றாத பேரழகே நீ ஆடு தென்றல் வந்தாடும் அருவினிலே நீயாடு. தென்கோடி தூத்துக்குடி தீர்த்தும் துறைமுகத்தால், தென்கோடி தூத்துக்குடி தீர்த்தும் துறைமுகத்தால்
புல்கோடி குவிக்கும் எங்கள் தாயகமே,
பொன்கோடி குவிக்கும் எங்கள் தாயகமே, செல்வ பூந்தோட்டமாகும் எங்கள் தமிழகமே.
செல்வ பூந்தோட்டமாகும் எங்கள் தமிழகமே.
குற்றால மலையிலே குதித்து வந்த தமிழிலே வற்றாத பேரழகே நீயாடு, தென்றல் வந்தாடும் அருவியிலே நீயாடு. குற்றால மலையிலே குதித்து வந்த தமிழிலே வற்றாத பேரழகே நீயாடு. பின்தொடர்ந்து சென்று கொண்டிருக்கிறேன். ஆனாலும் அவன் தவத்தை சரியென்று பரிசோதிக்க வேண்டும் என்றால் என்னுடைய பலராமன் அண்ணன் இருக்கிறார், அவரை அழைக்க வேண்டும். அவரும் சேர்ந்து நானும் அடியனும் அவரும் சேர்ந்து தவத்தை பரிசோதிக்க வேண்டும். அண்ணா பலராமா, சீக்கிரமாக வாருங்கள்.
இவனுக்கு மூச்சு எங்கடா போகுது? கும்பிட்டுட்டே கீழே இருடா, சோறு வரேன். பாதிப்ப
பாதி பயல.
வெள்ள காக்கா மல்லாக்கா பறக்குது,
வெள்ள காக்கா மல்லாக்க பறக்குது, சிவப்பு யானை மல்லாக்க தங்குது.
வெள்ள காக்கா மல்லாக்க பறக்குது, செருப்பு யானே மல்லாக்க தூங்குது, மருமகளாகிரு மாமியாரா சபைதனிலே வந்த சாமியாரா. கடகார தரசில கல்லகானா கடிகார நடுவில்ல முள்ளக்கானா. கடகார தரசில கல்லகானா கடிகார நடுவில்ல முள்ளக்கானா. நாய கண்ட ஐயா கல்லகானா,
மல்லக்கானா.
நாய கண்ட ஐயா கல்லகானா. நான் நாலு வார்த்தை சொல்ல வந்தா சொல்ல காணா, நான் நாலு வார்த்தை சொல்ல வந்தா சொல்ல காணா.
வெள்ள காக்கா மல்லாக்க பறக்குது, சிவப்பு யானை மல்லாக்க தங்குது.
மருமகளாகிரு மாமியாரா சபை தண்ணிலே வந்த சாமியாரா.
அம்மையாரா
அதுல பாருங்கன்றா, அப்படி போனால் கபக்குன்னு எடுத்து பிடிச்சி கரலை ஏனுங்கன்னு கேட்டீங்க.
எதுல சொன்னா? ஏன்
அதாவது பலராமன், அதாவது அதாவது தாவது இப்ராஹிம் இதெல்லாம் கேட்க வரல.
ஏதாவது
நான் சொல்ல போறது என்னன்னு கேட்டீங்கன்னா, முத்தன், பலராமன், கண்ணன் 3 பேரும் எங்க போனாலும் என்னை விடாத நண்பர்கள்.
என்ன சொல்ல போறீங்க? ஓ,
நாங்க எங்க போனாலும் சேர்ந்தா போவோம்.
உங்களுக்கு.
ஆமா, நான் வந்துட்டேன்ல, என் தம்பி கண்ணை என்ன பண்ணிட்டேன், அண்ணா
ஆமா, அவங்க. ஆ.
பலராமண்ணா, நீங்க வந்து ஐயரை வேடம் தாங்கி வாங்க அப்படின்னு.
சரி. ஓஹோ! ஆ.
ஏன்னா ஐயர் மாதிரி வந்திருக்கேன், புரியுதா?
ஆமா. சூப்பரா படுத்துருக்கிய. ஆ.
நேக்கு புரியுது, நோக்கு புரியலையே. அப்படி என்ன விஷயம் தெரியல. காரணம் எல்லாம் தோரணம் கட்ட மாட்டான்.
ஆமா.
அண்ணா அவசரமா வாண்ணா, அவசரமான அவசரமா தான் கூப்பிடுவான்.
ஆ. ஆமா, ஆமா, ஆமா.
எப்போதும் அவன்கிட்ட அவருக்கு ஏன்னா காரியம் இல்லாம அவன் என்றைக்குமே தோரணம் கட்ட மாட்டான்.
ஆ. சரி, கட்டுறதில்ல.
ஆமா.
ஆ.
அடே டே ஒகனா, டே கண்ணா வாடா வாடியா வாடியா.
அண்ணா ராமண்ணா வந்து விட்டீர்களா?
மண்டையில உண்டாகட்டும்டா. இவனுக்கு ரொம்ப சிரமம் தான்.
அண்ணா, நம்ம மைத்துனன் அர்ஜுனன் இருக்கிறான் அல்லவா, இருந்துட்டு போறாங்களா?
இருந்துட்டு போறாங்க.
நான் என்ன சொல்ல வரேன், இருந்து அவங்க இருக்கிறாங்களா?
ஏனே அத்தமே அர்ஜுனா இருக்கிறான்னு இருந்துட்டு போறாங்க.
சரி, இருக்கிறான், அதெல்லாம் தெரிஞ்சதுதான்.
நல்லா இருக்கட்டும்.
நல்லா இருக்கட்டுமா? நான் என்ன சொல்ல வர்றேன் நல்லா கேளு. அவன் கைலங்கிரி போயிட்டு இருக்கான்.
அரே கைலி விற்கவா,
கைலங்கிரி கைலங்கிரி அப்பப்பா, நான் என்ன ஆக போறேன்னு தெரியல.
கயிறு திரிக்கவா?
கைலங்கிரி செல்றா, ஈசனை குறித்து தவம் இருக்க போறான்.
கையிலங்கிரின்னா எங்கடா இருக்குது?
வடக்கே பளிங்குப்பாறை, வடக்கே பளிங்குப்பாறை சென்று வடக்கே இந்த தென்பகுதியில் இல்ல, வடபகுதியில் இருக்கு.
வடக்கால தான் இருக்குதா? தெற்கால இல்ல. வடபகுதி தோசை பகுதி எங்க இருக்குது?
வடபகுதியில பளிங்குப்பாறை தோசையா?
வடபகுதி தோசை பகுதி இருக்கு.
அப்படி இல்லை, அதாவது அவனுடைய பாசுபதத்தை பெறுவதற்காக ஈசனை குறித்து
பாசுவதம் எங்கடா இருக்குது?
ஈசனிடம் இடக்கையில் இருக்கிறது.
எந்த ஈசன்?
ஆதி பரமேஸ்வரனிடம்.
யாரு? பரமேஸ்வரியா?
ஆதி பரமேஸ்வரன் இருக்கிறான் அல்லவா?
அப்படின்னா யாரு? நம்ம அத்தமேனா?
ஆக்கல் அளித்தல் காத்தல் முத்தொழில்களுக்கு முதல் ஆதி பரமேஸ்வரன்.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
அவரை பார்க்க வேண்டும். அவரிடம் சென்று 7 செப்பூசி, 7 செந்நிற மலர்கள், 7 செவ்விளனி, 7
டேய் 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 இருடா. இப்ப என்னதான் உன் பிரச்சனை என்ன அதை சொல்லு.
அதெல்லாம் வச்சு பூஜை செய்ய போறான். அவன் வந்து தவம் இருக்க போறான்.
யாரு
அவன் தவத்தை கலைக்கணும்னு சொல்ல வந்தேன்.
யாரு? நான் இது எங்கேயும் போகல.
அதுக்குள்ளே எங்கே போறியே?
அவன் தவத்துக்கு போறேன்.
ஆமா,
பெண்ணை விரும்புறானா விரும்பலையா?
அந்த இடத்துக்கு
அவன் தவத்துக்கு சரியா போறானா போகலையா
என்ன செய்யறான்? ஒழுங்கா போறானா இல்ல தடை மாறி போறானா?
அப்படின்னு யாரு சோதனை?
நீ சோதிக்கணும், நானும் சோதிக்கணும், ரெண்டு பேரும் சோதிக்கணும்.
இரு, நான் சோதனை பண்ணதுக்கு என்ன அனுப்புற? என்ன போக சொல்லிட்டு என்ன புகுந்துற வேலையை பார்க்குற?
அந்த வேலையெல்லாம் பார்க்க மாட்டேன்.
அப்புறம் ஏன்டா என்ன போட்டு போக சொல்ல? அடுத்த பிள்ளைய தள்ளி ஆழம் பார்க்காதீங்கடா.
அவன் பெண்ணாசை பிடிச்சவன் இல்லையா?
ஆமா.
நான் கும்பிட பெண்ணா வருவேன்.
யாரு?
நீ தவத்தை கிளைக்கிற, நான் பெண்ணா வருவேன்.
அண்ணன் தவத்தை கலைக்க சொல்றான்.
இவன் அந்த கலப்புல இருக்கிறான்டா. சரி.
கலக்க சொல்லல, அவனுக்கிட்ட வந்து ஏதாவது சொல்லி அவன் மனசை மாத்தன. உண்மையா அப்படித்தான் போறானா இல்லைங்கிற சோதிக்கணும். அதுக்காகத்தான் சொல்றேன். முக்குட்டு பாதையில போய் உட்காரு.
சரி, யாரா உன்னோட பிறந்ததுக்கு மூன்று ரோடு போய் உட்காரண்டா.
நான் முக்குட்டு பாதையில உட்காரணும்.
துண்டை வச்சுட்டு ஐயோ சாமியா அப்பா.
அவன் அந்த வழியா தான் வர்றேன்.
இப்ப நம்ம வந்த வந்த முக்குட்டு பாதை வந்தா மலையில ஒண்ணும் தெரியலடா.
3 ரோடு இருக்கிற இடம், 3 ரோடு சேர்ற இடம் முக்குட்டு பாதை, முக்குட்டு இடம்.
மூணு ரோடு சேர்ந்தா முக்குட்டு பாதை, நாலு ரோடு சேர்ந்தா நக்குட்டு பாதையா?
ஆமா ஆமா. ஐயோ, நான் அதை சொல்ல வேண்டாப்பா. அந்த இடத்துல வந்துட்டு இருப்பேன். போற வழியில நீ உட்காந்து.
ஆனா தெரியுதுடா, மூணு ரோடு சேர்ந்தா முக்குட்டு பாதை, அப்புறம் வேற ரோடு இருந்தா எப்படிடா இருக்கு?
சரி, அந்த வழியில உட்கார.
வழியில வழியில நான் உட்காந்து என்ன பண்ணுவேன்?
நீ வந்து தவம் இருக்கிற மாதிரி வச்சுக்கிட்டு ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்க. அவன் வந்து
என்னமோ புலம்புற இருக்கு, வர்றேன்.
அந்த இடத்துல நீ பூஜை செய்யற மாதிரி ஏதோ ஒரு வேலையை பண்ணிட்டு இருக்கிற. அந்த நேரத்துக்கு வந்து வருவேன். நீ குறுக்க மறிச்சிடுற.
திரும்பி பண்ணுங்களா கொஞ்சம் கவனிங்க. என்னது என்னமோ கரமோட அப்படியே சுட்ட காமெடி போற மாதிரியே போகாதடா.
நீ குறுக்க மறிச்சிடுற.
இப்ப நான் வழியில உட்காந்து என்ன வைக்கணும்?
தவம் இருக்கிற நீ அவனை பூஜை செய்யற மாதிரி நீ பண்ணிட்டு இருக்கணும்.
பூஜை எப்ப போய் செய்ய?
பூஜை செய்யற மாதிரி நீ பூஜை செஞ்சுக்கிட்டு இருக்கணும்.
பூஜையா? முக்குட்டு பாதையில பூஜை செய்ய முடியுமாடா?
செய்யணும்.
இவன் பண்றத இரு, என்ன என்ன என்னமோ திருத்தரம் பண்ணி விட போறேன்.
மாமி அவன் ஏய் அப்படியெல்லாம் இல்ல. அவன் வந்து ஈசனுக்கிட்ட போய் பாசுபதத்தை வர்றதுக்காக போயிட்டு இருக்க. நீ என்ன செய்யற?
தம்பி காது கேட்கறதா இல்லையாடா? பாய்ப்ப ஈசன்ட்ட போய் பாசுபதம் வாங்குறானாம்டா.
அவன் போயிட்டு இருக்க, நீ என்ன செய்யணும்?
இங்கெல்லாம் கிடைக்காது.
இங்கெல்லாம் கிடைக்குது, இந்த கடையில கிடைக்குது. அது சாதாரண விஷயமா? இப்படி இல்ல, சாதாரண விஷயம் இல்ல. கடும் தவம் புரிஞ்சு போயிட்டு இருக்கிறேன்.
இது
கடும் தவம் புரிஞ்சு போயிட்டு இருக்க.
கடுகு வாங்கவா?
கடுகு வாங்கலாம். இல்ல இல்ல, மொச்சக்கொட்டை வாங்குறதுக்கு புளியங்கொட்டை வாங்க இல்லப்பா, கடும் தவம் புரிஞ்சு போயிட்டு இருக்கேன்.
சரி சரி. கடும் தொலைஞ்சு போறானாடா. கடல் கடந்தா
உன்னை எதுக்கு தேன் பெத்தாங்களோ தெரியல.
ஐயர கடல் கிடந்து.
கடல் கடந்தா கடல்ல கடந்து போறாங்களா?
சரி,
ஏன் வாய்க்கால கிடக்கலையா?
இவ்வளவுதான் சொல்லுவியா? இதுக்கு மேல சொல்லுவியா?
இல்ல சுட்டு பாருவேன்.
அதெல்லாம் விட முடியாது. சரி, அப்படி இருக்கும்போது நீ அந்த இடத்துல உட்காந்துக்கிட்டு
புத்தன், பலராமன், கண்ணன் மூணு பேரும் என்ன நண்பர்கள்.
ஆமா,
என்ன அனுப்பிட்டு நீ வந்து பெண்ணா மாறுங்கிறியே, எனக்கு ஒரு சந்தேகம்.
ம் ம்
என்ன சந்தேகம் உங்களுக்கு?
நீ பெண்ணா மாறி இல்ல, எது சுகம் கிடைக்குதா?
ம் ம் சுகம்.
பெண்ணா மாறினா ஒண்ணு கிடைக்கணும். பெண்ணா மாதிரி சுகம் கிடைச்சிட்டா இல்லையா?
என்ன சொல்ற? கிடைச்சிட்டு ஒரு நேரத்துல,
என்ன சுகம்னு என்ன கேட்டா நானா மாறினேன்.
கிடைச்சிச்சு ஒரு நேரத்துல.
எப்படி?
எப்படின்னா அது வந்து பெரிய வரலாறு. ஐயப்பன் என்ற குழந்தையை பெற்றெடுத்தேன் பெண்ணாக மாறி.
இத்த பெரிய வரலாறு.
ஆமா, ஐயப்பன் என்பது வரலாறு அல்லவா?
ஆமா.
ஈசனும் நானும் ஒரு காலத்தை அவன் ஈசனு, அதாவது அசுரனுக்கு வரம் கொடுத்தான். அசுரனுக்கு வரம் கொடுப்போது யார் தலையிலே கை வைக்க வேண்டும் என்று அவன் கேட்டதற்காக நான் அவன் சொல்லிக்கொண்டு வரத்தை கொடுத்து விட்டான். அவன் என்ன கேட்டான்? தவம் இருந்தான். யார் தலையில் கை வைக்கிறேன்னு என்று கேட்டான்.
யார் இதுல
அவன் ஐயன்.
அவன் எரி
துறவி எரிஞ்சு போயிடணும் அப்படின்னு சொல்லி வரத்தை கொடுத்தேன். அதுதான் தட்டானே தொட்டானே தொட்டவனு கிட்டானே வரம் கொடுத்தாது. நீங்க தானே அப்படி சொல்லு.
அதனாலே வரத்தை கொடுத்தான் ஈசன். நீ சொன்னதை போல யார் தலையில கை வைக்கிறாயோ அவன் எரிந்து விடுவான் என்று சொல்லிவிட்டார்.
சரி,
என்ன செய்தார்? அந்த நேரத்திலே வரத்தை கொடுத்து மாட்டிக்கொண்டார் ஈசன். அந்த அசுரன் என்ன செய்தால், நீ கொடுத்த வரம் பலிக்குமா என்பதை நான் பரிசோதிக்க வேண்டும், உன் தலையிலே கை வைத்து பார்த்தால் பரிசோதித்து விடலாம் என்று அவர் தலையில் கை வைக்க போகும்போது இவரே சரி நமக்கே வினையை செய்ய போகிறானே, நம்மை அழிக்கப் போகிறான் என்று பயந்து ஓடுகிறார்.
ஓடுகிறார்.
ஈரேழு வருடங்களும் ஓடிக்கொண்டே இருக்கிறார். அந்த நேரத்தில் பார்த்தேன் என்னுடைய மைத்தவர் ஆஹா ஓடிக்கொண்டு இருக்கிறார், அவரை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக நான் என்ன செய்தேன்? அவன் மனதை நான் புரிந்து கொண்டேன். பெண்ணாசை பிடித்து என்பதை புரிந்து கொண்டேன். அழகான பெண்ணாக மாறினேன், தேவதையாக மோகினியாக மாறினேன்.
யாரு?
மோகினியாக மாறி அவள் கிருஷ்ண மோகினி, அதாவது மோகினியாக மாறினேன் என்று சொன்னேன்.
கிருஷ்ணமோகனியாக.
பெண்ணாக அழகாக இருக்கும்போது அவரை விரட்டும் மனதை விட்டுவிட்டு என் மீது ஆசை கொண்டு என் பின்னாலே வந்தார், என்னை அடைய வேண்டும் என்று கேட்டார். ஐயா, அடைவது சரிதான், ஆனாலும் நான் ஒன்று சொல்கிறேன், அதையும்படி செய்ய வேண்டும் என்று சொன்னார். அதாவது குளித்து விட்டு வரும் என்று சொன்னார். குளிப்பதற்கு எங்கெல்லாமோ சென்றார், தண்ணீரே கிடைக்கவில்லை. காரணம், தண்ணீர் இல்லாமல் செய்து விட்டேன்.
யாரு நீ?
ஆமா,
சுத்தமா தண்ணி இல்லாம ஆகிவிட்டேன்.
அதனாலே அலைந்தான் இருந்தான், இல்லை, தண்ணீரே கிடைக்கவில்லை என்று மோகினியிடம் சொன்னார். சரி, எப்படியாவது குளிக்காவிட்டாலும் பரவாயில்லை, தண்ணீரை தொட்டு